Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பகுதியில் பாஜகவோட அந்த தமிழ்நாட்டோட இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் குறித்து தான் வந்து நம்ம பேச போறோம். நேற்று பாஜகவோட, அதாவது ஒட்டுமொத்தமா பிஜேபியோட அந்த தேர்ட் லிஸ்ட் அப்படின்றது வெளியானது. அதுல முழுமையா வந்து தமிழகத்தில் பாஜக சார்பில் போட்டியிடுபவர்களோட பெயர்கள் தான் முழுமையா இருந்த விஷயங்களை பார்க்கிறோம். அந்த வகையில் நேற்று வந்து கிட்டத்தட்ட வந்து 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அதுல 7 தொகுதிகள் நேரடியாக பாஜகவை சேர்ந்தவர்களுக்கும், 2 தொகுதிகள் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் மற்றும் புதிய நீதி கட்சியோட நிறுவனர் ஏசி சண்முகம் 2 பேர், ஆக மொத்தம் 9 தொகுதிகளுக்கான பட்டியல் வந்து நேற்று வெளியானது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்று அந்த மீதம் இருக்கும் 15 பாண்டிச்சேரியும் சேர்த்து அந்த 15 பேருக்கான பட்டியல் அப்படின்றது வெளியாயிருக்கு. ஏற்கனவே வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து அறிவிச்சிருந்தாரு. கூட்டணிக்கு பாமகவுக்கு 10 தொகுதிகள், தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு 3 தொகுதிகள், டிடிவி தினகரனுக்கு 2 தொகுதிகள், ஓபிஎஸ்க்கு ஒரு தொகுதி போக மீதமுள்ள 20 தொகுதிகளில் போட்டியிடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அந்த வகையில் வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு தொகுதி போக தமிழ்நாட்டில் 19 இடமும் பாண்டிச்சேரி ஒரு இடம் சேர்த்து 20 இடம் அப்படின்றது பாஜக நேரடியாகவும் 4 வேட்பாளர்கள் பாஜக சின்னத்திலும் போட்டியிடுறாங்க அப்படின்ற விஷயங்களை தான் பார்க்கிறோம். நேற்று 9 பேருக்கான பட்டியல் வந்தது. மீதமுள்ள அந்த 15 பேருக்கான பட்டியல் அப்படின்றது இன்று வெளியாக இருக்கு. அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா விருதுநகர் தொகுதியில சமீபத்தில் சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைத்ததால பாஜக சார்பில் விருதுநகரில் வந்து ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. அதே போல சிதம்பரம் தனி தொகுதி எடுத்துட்டோம்னா கார்த்திகேயனி அவங்க போட்டிடுறாங்க. அதே போல திருவண்ணாமலையில் அஸ்வத்தாமன், மதுரையில் ராமஸ்ரீனிவாசன், சிவகங்கையில் தேவநாதன், தஞ்சாவூரில் முருகானந்தம், நாமக்கல்லில் KP Ramalingam, வடசென்னையில் பால் கனகராஜ், திருவள்ளூரில் பாலகணபதி, பொள்ளாச்சியில் வசந்தராஜன், கரூரில் செந்தில்நாதன், திருப்பூரில் முருகானந்தம், நாகப்பட்டினத்தில் SGM Ramesh மற்றும் பாண்டிச்சேரியில் நமச்சிவாயம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக அந்த 15 பேரோட லிஸ்ட் அப்படின்றது தான் வந்து இன்று வெளியாக இருக்கு. இதுல பாஜக அல்லாத ஆனால் தாமரை சின்னத்துல போட்டியிடுற இருவரோட பட்டியலும் வந்து வந்திருக்கு. அந்த வகையில சிவகங்கை தொகுதியில் வந்து இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தோட தலைவர் தேவநாதனும் அதே போல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தலைவர் ஜான் பாண்டியனும் தென்காசி தொகுதியிலும் போட்டியிடுறதுக்கான அந்த பட்டியலும் வந்திருக்கு. இந்த நிலையில இதில் உள்ள வேட்பாளர்கள் எந்த அடிப்படையில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க, பின்னணி என்ன, அவர்களுக்கான களம், அவர்களை எதிர்த்து யார் திமுக அதிமுக போட்டியிடுறா உள்ளிட்ட விஷயங்களை தான் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அந்த வகையில முதல்ல எடுத்துட்டோம்னா ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்ற வகையில தான் விருதுநகர்ல வந்து ராதிகா சரத்குமார் களமிறக்கி இருக்கிற விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். ஆரம்பத்தில் விருதுநகர் தொகுதியில் ராம ஸ்ரீனிவாசன் தான் போட்டியிடுவதாக இருந்தது. ஆனால் சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவுடன் இணைந்த பிறகு அந்த தொகுதியில் கண்டிப்பா வந்து ராதிகா சரத்குமார் தான் போட்டியிடுவாங்க. அது போன்ற தகவல்கள் ஆரம்பம் முதலே வந்துட்டு தான் இருந்தது. அந்த வகையில போட்டியிடுறாங்க. அதற்கு சரத்குமார் அவரோட சமூகம் சார்ந்த வாக்குகள் பிளஸ் ராதிகா அவர் சமூகம் சார்ந்த வாக்குகள் உள்ளிட்டவை வந்து இந்த அரசியல் கணக்குகளா இருக்கிற விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு விருதுநகர் போட்டியிட மற்றொருவருமே வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லலாம். தேமுதிக சார்பில் விஜயகாந்த் அவரோட பையன் விஜயபிரபாகரன் வந்து விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுறாரு. அதே போல காங்கிரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வேட்பாளர் அறிவிப்பு வரல. ஒருவேளை இந்த வீடியோ வரதுக்குள்ள கூட அறிவிப்புகள் வரலாம். அதிகபட்சமாக வந்து மாணிக்கம் தாகூர் தான் இங்கே போட்டியிடுவார். அது போன்ற தகவல்களும் வந்துட்டு இருக்க விஷயங்களை தான் பார்க்கிறோம். அந்த வகையில் விருதுநகர் தொகுதியில் சரத்குமார், ராதிகா அவர்களோட சமூக கணக்குகள், ஸ்டார் வேல்யூ உள்ளிட்ட விஷயங்களால அங்கே வந்து பாஜக சார்பில் ராதிகா வந்து வேட்பாளராக களமிறங்கி இருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக சிதம்பரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் மேயராக இருந்த கார்த்தியாயினி தான் இந்த முறை வந்து சிதம்பரத்தில் வந்து வேட்பாளராக போட்டியிடுற விஷயங்களை பார்க்கிறோம். அவங்க வந்து பாஜகவோட மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க. அந்த வகையில தொடர்ச்சியாக தீவிரமாக பாஜகவில் வந்து செயலாற்றிட்டு வர்றதுல கார்த்தியாயினி வந்து ரொம்பவே முக்கியமான இடத்துல இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். சிதம்பரம் தொகுதியில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் சார்பாக திருமாவளவன் போட்டியிடுறாரு. அதே போல
அதிமுக சார்பில் சந்திரகாசன் வந்து போட்டியிடுறாரு.
சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் திமுக கூட்டணிக்கு வந்து அங்க அதிகபட்சமான ஆதரவு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு வந்து பாஜக தாமரை சின்னத்துக்கு அங்க வாக்குகள் கிடைக்கும் அந்த விஷயங்களும் அங்க வந்து ஒரு கேள்விகளா இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததா திருவண்ணாமலை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா பாஜக தொலைக்காட்சி விவாதங்கள்ல வந்து அதிகமா கலந்துக்கிறவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாஜகவோட மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் வந்து அங்கே போட்டியிடுற விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் வந்து CN Annadurai sitting MP போட்டியிடுறாரு. அதிமுக சார்பில் கலியபெருமாள் போட்டியிடுற விஷயங்களை தான் பார்க்கிறோம். திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து ஓரளவுக்கு நன்றாகவே செல்வாக்குள்ள ஒரு தொகுதியாக தான் இருக்கு. கடந்த முறையும் அக்னி கிருஷ்ணமூர்த்தியை எதிர்த்து CN Annadurai வெற்றி பெற்றிருந்தாரு. அதனால திருவண்ணாமலையுமே வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு கடுமையான ஒரு போட்டி இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். ஏவா வேலு அவரை எதிர்த்தும் கூட திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் தான் போட்டிட்டாங்க. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஏவா வேலு வெற்றி பெற்ற விஷயங்களை தான் வந்து நம்ம திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம பார்க்கிறோம். மதுரை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாஜகவோட மாநில பொதுச் செயலாளராக இருக்கிற ராமஸ்ரீனிவாசன் தான் மதுரையில் வந்து வேட்பாளராக களமிறங்கி இருக்காரு. அவர் வந்து இந்த முறை விருதுநகர்ல போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டது. ஆனால் அவர் வந்து இந்த முறை வந்து மதுரையிலே போட்டியிட வேண்டிய சூழல் வந்தது. இது வந்து இதே போன்ற சூழல் அவருக்கு இரண்டாவது முறை வந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடந்த முறையே பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே மதுரை வடக்கு தொகுதியில் போட்டியிடுவதற்காக ராமஸ்ரீனிவாசன் வந்து ஆயத்தமாகி வந்தார். ஆனால் அந்த நேரத்தில் திமுகவிலிருந்து பாஜகவில் டாக்டர் சரவணன் அவர் இணைந்ததோட மதுரை வடக்கு தொகுதி வேட்பாளராக சரவணன் அறிவிக்கப்பட்ட விஷயங்களை தான் பார்க்கிறோம். அதனால கடந்த முறை அவர் வந்து போட்டியிடுறதே வந்து விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த முறை விருதுநகரில் தேர்தல் பணிகள் எல்லாமே ஆரம்பிச்சு வேலைகள் போயிட்டு இருந்த சூழல்ல ராதிகா சரத்குமார் அவர் வந்து கட்சியை இணைச்சதால விருதுநகர் தொகுதியையும் விட்டு கொடுக்க வேண்டிய சூழல்ல அவர் மீண்டும் வந்து மதுரையிலே வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறாரு. இதை விட ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த முறை அவர் யாருக்காக மதுரை வடக்கு தொகுதியை விட்டு கொடுத்தாரோ அவரே இந்த முறை வந்து அதிமுக சார்பில் வேட்பாளராக அந்த டாக்டர் சரவணன் வந்து களமிறங்கி இருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அதே போல திமுக கூட்டணியில சிபிஎம் சார்பில் சு வெங்கடேசன் தான் போட்டியிடுற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். மதுரையை பொறுத்த வரைக்கும் சு வெங்கடேசன் அவர் திமுக கூட்டணிக்கான ஆதரவு, சு வெங்கடேசன் அவரோட கடந்த 5 ஆண்டுகள் அவர் செய்த பணிகள் உள்ளிட்ட விஷயங்களால மதுரையில் வந்து பரவலாக அவருக்கு இருக்கிற ஆதரவு அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். அதே வேளையில மதுரையில் வந்து அதிமுகவுக்கும் கணிசமான செல்வாக்குள்ள இடமா தான் மதுரையும் இருக்கு. அந்த வகையில் பாஜகவுக்கு மதுரையிலுமே கூட ஒரு கடுமையான ஒரு போட்டி இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. பொதுவாக ராமஸ்ரீனிவாசனுக்கு ஒரு இமேஜ் இருக்கு. அதையும் தாண்டி திமுக கூட்டணி வேட்பாளர், சிபிஎம் வேட்பாளர் சு வெங்கடேசன் அவரோட தனிப்பட்ட செயல்பாடுகள், அதே போல அதிமுகவுக்கான மதுரையில் செல்வாக்கு அப்படின்ற பல்வேறு ஃபேக்டர்ஸ் வந்து மதுரை தொகுதியில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. மதுரையை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா தஞ்சாவூர்லையுமே கூட பாஜகவோட முக்கிய பிரமுகர் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தான் வந்து போட்டியிடுற விஷயங்களை பார்க்கிறோம். கருப்பு முருகானந்தத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடலாம் அப்படின்ற மாதிரி தீவிரமா தேர்தல் வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு வந்த விஷயங்களை தான் பார்க்க முடியுது. அவர் கண்டிப்பா ராமநாதபுரத்துல தான் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா நேற்று வந்து ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் நான் போட்டியிடுகிறேன் சுயேட்சை சின்னத்துல அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாரு. பாஜக கூட்டணியில அது ஓபிஎஸ் அணிக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறதுனால கருப்பு முருகானந்தமே வந்து தொகுதி மாற வேண்டிய சூழல் தான் வந்திருக்கு. அந்த வகையில கருப்பு முருகானந்தம் தஞ்சாவூர்ல போட்டியிடுறாரு. அவருக்கு போட்டி அப்படின்னு பார்த்தோம்னா திமுக வந்து தஞ்சாவூர் வடக்கொன்றிய செயலாளரான முரசொலி போட்டியிடுற விஷயங்களை தான் பார்க்கிறோம். அதே போல அதிமுக கடந்த முறை இந்த கூட்டணியில வந்து தமாகவுக்கு தஞ்சாவூர் ஒதுக்கப்பட்டது. இந்த முறை வந்து தேமுதிகவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. தேமுதிகவோட வேட்பாளரும் வந்து அறிவிக்கப்பட்டாங்க. தஞ்சாவூர் மாநகர் மாவட்ட அவைத்தலைவராக இருக்கிற சிவனேசன் அவர் தான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற விஷயங்களை பார்க்கிறோம். தஞ்சையிலுமே கூட தொடர்ச்சியாக திமுக ஜெயிச்சுட்டு வர விஷயங்களை தான் பார்க்கிறோம். பழனி மாணிக்கம் கிட்டத்தட்ட பலமுறை எம்பியா இருந்திருக்காரு. இந்த முறை அவருக்கு மாற்றாக தான் முரசொலி களமிறக்கப்பட்டிருக்காரு. அதனால தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் கருப்பு முருகானந்தமுமே கூட ஓரளவுக்கு ஒரு ஆக்டிவான வேட்பாளர் தான் இருக்காரு. ஆனால் களம் அப்படின்றது ரொம்பவே திமுக ஆதரவு சார்ந்த விஷயங்களா இருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அடுத்தா நாமக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்த மாநில துணைத் தலைவராக இருக்கிற KP Ramalingam அவருக்கு தான் வந்து நாமக்கல் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் பிரதமர் மோடி சேலம் கூட்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றாரு. அதற்கான அந்த விஷயங்களையுமே கூட அந்த மாநாட்டையுமே கூட KP Ramalingam அவர் நடத்தின விஷயங்களை தான் பார்க்கிறோம். அதே போல முன்னாள் எம்எல்ஏக்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் உள்ளிட்டவர்கள் சமீபத்தில் வந்து பாஜக இணைந்த சம்பவங்களும் நடந்தது. அதுலேயுமே கூட KP ராமலிங்கத்தோட பங்கு அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில வந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியோட வேட்பாளராக மாத்தேஸ்வரன் அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே சூரியமூர்த்தி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில அந்த அவர் வந்து ஏற்கனவே பேசிய விஷயங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் சர்ச்சையானதால இப்ப வேட்பாளர் வந்து மாற்றி அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல அதிமுக பாத்தீங்கன்னா தமிழ்மணி அப்படின்றவர் தான் வந்து அங்க வேட்பாளராக போட்டியிடுறாரு. நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்குமே கூட அதிமுகவுக்கும் கணிசமான செல்வாக்குள்ள இடமா தான் இருக்கு. அதே போல கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கடந்த முறை வந்து அங்கே போட்டியிட்டு நல்ல வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற விஷயங்களையும் பார்க்கிறோம். அதனால நாமக்கல்லையுமே வந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் அதிமுகவுக்கும் இடையிலான ஒரு போட்டியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. அடுத்ததா வடசென்னையில பாத்தீங்கன்னா மீண்டும் பாஜகவோட மாநில துணைத் தலைவராக இருக்கிற வழக்கறிஞர் பால் கனகராஜ் அவர் தான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஆரம்பம் முதலாவே வந்து வடசென்னையில இவர் தான் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அப்படின்றது பல்வேறு உத்தேச வேட்பாளர் பட்டியலில் பல்வேறு பட்டியலில் இவரோட பேர் இருந்த விஷயங்களை தான் பார்க்கிறோம்.
அதே போல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில சிட்டிங் எம்பியான கலாநிதி வீராசாமி தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதிமுகவோட அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ தான் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிற விஷயங்களை பார்க்கிறோம். பொதுவாக ஒட்டுமொத்த சென்னையா இருக்கட்டும் இல்லை வட சென்னையா இருக்கட்டும் திமுகவுக்கு அதிகமான சாதகமாக உள்ள இடங்களாக தான் பார்க்கிறோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் தென் சென்னை வேணா ஓரளவுக்கு பாஜகவுக்கு வந்து வாக்கு வங்கி உள்ள இடமா இருக்கு. மத்திய சென்னையோ வட சென்னை அப்படின்றது பாஜகவுக்கு வாக்கு வங்கி இல்லாத இடங்களை தான் பார்க்க முடியுது. அடுத்தா பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதி, திருவள்ளூர் தனி தொகுதியிலுமே கூட மீண்டும் வந்து மாநில பொதுச் செயலாளராக இருக்கிற பொன் பாலகணபதி தான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. இவருமே வந்து அந்த உத்தேச பட்டியலில் வந்து கண்டிப்பாக திருவள்ளூர் வந்து பொன் பாலகணபதிக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு ரொம்பவே உறுதியாக வந்து சொல்லிட்டு இருந்த விஷயங்களை தான் பார்க்கிறோம். அதேவேளை காங்கிரஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படலை. அதேவேளை சிட்டிங் எம்பி ஜெயக்குமாருக்கு பதிலாக சசிகாந்த் செந்தில் வந்து அங்கே வேட்பாளராக அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது போல பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில தேமுதிகவுக்கு வந்து திருவள்ளூர் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த வகையில் முன்னாள் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினராக 2011 இருந்த தற்போது தேமுதிகவோட இளைஞரணி செயலாளராக இருக்கிற நல்ல தம்பி தான் வந்து திருவள்ளூரோட தேமுதிக வேட்பாளராக இருக்கிறார். திருவள்ளூர் தொகுதியுமே கூட காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு ஓரளவுக்கு ஒரு வலிமையுள்ள தொகுதியாக தான் வந்து பொதுவாக பார்க்கப்படுது. கடந்த காலங்களிலுமே அதிமுகவுமே தொடர்ச்சியாக வந்து வேணுகோபால் அவர் வந்து எம்பிஆர் இருந்த விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த வகையில் திருவள்ளூருமே காங்கிரஸ் அதிமுக இடையிலான ஒரு போட்டி அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுது. அதே போல பொள்ளாச்சி எடுத்துக்கிட்டோம்னா இதுவரைக்கும் வந்து நம்ம பார்த்த வேட்பாளர்கள் எல்லோருமே வந்து மாநில பொதுச் செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர் அப்படிதான் இருந்தாங்க. ஆனால் முதன்முறையா பொள்ளாச்சி வேட்பாளர் வசந்தராஜன் அவர் வந்து கோவை தெற்கு மாவட்டத்தோட தலைவராக இருக்காரு. அவர் வந்து பொள்ளாச்சியில் வந்து போட்டியிடுறாரு. வசந்தராஜனுக்கு இடம் அப்படின்றதுமே ஆரம்பம் முதலா வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். திமுக கூட்டணியில பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்பியான சண்முக சுந்தரத்துக்கு பதிலாக ஈஸ்வரசாமி வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் களமிறங்கி இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். கோயம்புத்தூர் அளவுக்கு இல்லாவிட்டாலும் கூட பொள்ளாச்சியிலும் கணிசமா வந்து பாஜகவுக்கு ஆதரவு இருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அதேவேளை திமுக அதிமுக வந்து அங்கே ரொம்பவே வலிமையா இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். போட்டியும் அங்கேயுமே கூட திமுக அதிமுக இடையிலான போட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதே போல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மற்றொரு மாவட்ட தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா கரூரோட மாவட்ட தலைவர் வி செந்தில்நாதன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. இவரோட பேருமே வந்து வேட்பாளராக அறிவிக்கப்படும் அப்படின்றது தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த விஷயம்தான். காங்கிரஸ் கட்சி வந்து கரூரை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் சார்பில் ஜோதிமணி தான் வேட்பாளராக களமிறங்குவாங்க, அது போன்ற தகவல்களும் வந்துட்டு தான் இருக்கு. அதே வேளையில அதிமுக பார்த்தீங்கன்னா KRL Thangavel வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க விஷயங்களை தான் பார்க்கிறோம். கரூரிலும் கூட திமுகவுக்கு காங்கிரஸ்க்கு நன்றாக ஆதரவு இருக்கிற ஒரு தொகுதியாக தான் கரூர் தொகுதியும் பார்க்கப்படுது. அடுத்து திருப்பூரை எடுத்துட்டோம்னா ஏபி முருகானந்தம் கட்சியோட மாநில பொதுச் செயலாளராக இருக்கிற ஏபி முருகானந்தம் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவர் தான் அறிவிக்கப்படுவார் அப்படின்ற தகவல்களும் ஆரம்பம் முதல்ல வந்துட்டு தான் இருந்தது. சமீபத்தில் பல்லடத்தில் நடந்த அந்த கூட்டம் கூட ஏபி முருகானந்தம் பிரதமர் மோடி கலந்து கொண்ட அந்த பல்லடம் கூட்டம் கூட ஏபி முருகானந்தம் தான் ஒருங்கிணைச்சிருந்த விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அவருக்கு இடம் அப்படின்றதும் ஆரம்பம் முதலாக பேசப்பட்டு வந்த ஒரு விஷயம்தான். திருப்பூரை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில வந்து சுப்ராயன் போட்டியிடுறாரு. அதே போல அதிமுக சார்பில் அருணாச்சலம் போட்டியிடுற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே சொன்னது போல திருப்பூர் மாவட்டத்திலையுமே ஏற்கனவே வந்து கணிசமான அதிமுக எம்எல்ஏக்கள், அதிகமான அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். ஏதோ ஒரு தொகுதி மட்டும்தான் திருப்பூர் மாவட்டத்தில் வந்து திமுக வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த வகையில திருப்பூருமே திமுக அதிமுக இடையிலான ஒரு போட்டியா இருக்கும். பாஜகவுமே அங்கே கணிசமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. அடுத்த வந்து நாகப்பட்டினம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாநில விவசாய அணியோட துணைத் தலைவராக இருக்கிற SGM Ramesh அவர் தான் வந்து அங்கே கேண்டிடேட்டாக வந்து போட்டிடுறாரு. SG Murugaiyan அப்படின்ற மூத்த கம்யூனிஸ்ட் தலைவரோட பையன் தான் வந்து ரமேஷ். அவர் பாஜக விவசாய அணியில வந்து பொறுப்புல இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். அவர் நாகப்பட்டினம் தனி தொகுதியில வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அங்கே சிபிஐ சார்பில் பார்த்தீங்கன்னா வை செல்வராஜ் அவர் வந்து புதிதாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். ஏற்கனவே எம்பியா இருந்த செல்வராஜ் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இவர் வந்து வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் டாக்டர் சுஜித் சங்கர் வந்து அங்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்குமே கூட சிபிஎம் திமுக கூட்டணிக்கு வந்து நன்றாக வலிமையுள்ள இடமா தான் இருக்கு. குறிப்பா விடுதலை சிறுத்தைகளுக்கு கணிசமான வாக்குகள் உள்ள தொகுதியாகவும் நாகப்பட்டினம் இருக்கிற பார்க்கிறோம். அதனால திமுக கூட்டணிக்கு ஓரளவுக்கு பலம் வாய்ந்த தொகுதியாக தான் நாகப்பட்டினம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக புதுச்சேரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதே போல பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பில் வைத்தியலிங்கம் சிட்டிங் எம்பி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன் அப்படிங்கிறவர் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க விஷயங்களை பார்க்கிறோம். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் கூட இந்த முறை வந்து பாஜக காங்கிரஸ் இடையிலான போட்டி அப்படின்றது கடுமையா இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் என்ஆர் காங்கிரஸ் அந்த உள்ளடக்கிய கூட்டணியின் சார்பில் தான் வந்து நமச்சிவாயம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற விஷயங்களையும் வந்து நம்ம கவனிக்கணும். அந்த வகையில காங்கிரஸ் பாஜக இடையிலான ஒரு போட்டியுள்ள தொகுதியாக புதுச்சேரி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பாஜக அல்லாத இரண்டு நபர்களுக்குமே கூட இந்த முறை வந்து இடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தோட தலைவர் தேவநாதன் அவருக்கு வந்து சிவகங்கை தொகுதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவருக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்ற கருத்துமே கூட ஆரம்பம் முதல்ல நம்மளே நம்ம காணொலிகளில் வந்து பேசியிருந்தோம். காரணம் யாதவர் வாக்குகளை குறி வச்சு தான் அவர் வந்து வேட்பாளராக போட்டியிடுவார். அந்த வகையில் ராமநாதபுரம் தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பாஜக விட்டு தர மாட்டாங்க, அந்த வகையில் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்து தற்போது ஓபிஎஸ் அங்கே போட்டியிடுறதால சிவகங்கையில் வந்து தேவநாதன் போட்டியிடுற சூழல் தான் வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அவருமே கூட ஏற்கனவே ராமநாதபுரத்துக்கு உட்பட்ட திருவாடனை தொகுதியில் போட்டிட்டு இருக்காரு. அந்த வகையில் அவருக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில காங்கிரஸோட வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதே போல அதிமுக வந்து கல்லல் வடக்கொன்றிய செயலாளர் சேகர்தாஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க விஷயங்களையும் பார்க்கிறோம். சிவகங்கையிலையுமே வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து ஒரு வலிமையான கூட்டணியாக தான் இருக்கு. அதே வேளையில அதிமுகவுக்கும் கணிசமான வாக்கு வங்கி உள்ள தொகுதியா சிவகங்கை இருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். இதற்கு முன்பாக எல்லாம் இங்கே வந்து ஹெச் ராஜா போட்டியிடுவார் அப்படின்னும் போது பாஜக காங்கிரஸ்க்கு எதிரான ஒரு போட்டியா இருக்கும். தற்போது வந்து அது மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. அதே போல பாஜக கூட்டணி சார்பில் தென்காசி தொகுதி வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தலைவர் ஜான் பாண்டியனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவர் தான் வந்து அங்கே வேட்பாளராக களமிறங்குறாரு. கடந்த 2021 தேர்தலில் வந்து ஜான் பாண்டியன் அதிமுக கூட்டணி சார்பில் எழும்பூர்ல வந்து போட்டியிட்டார். எம்எல்ஏ தேர்தல் போட்டியிட்டு தோல்வியுற்ற விஷயங்களை தான் பார்க்கிறோம். இந்த முறை அவர் தென்காசியில் வந்து போட்டியிட்டார். அதே போல புதிய தமிழகம் கட்சியும் தென்காசியில வந்து போட்டியிடுறாங்க. அதிமுக கூட்டணியில புதிய தமிழகம் ஒதுக்கியிருக்கு. சியாம் கிருஷ்ணசாமி அவரோட பையன் அங்கே போட்டியிடுவார் அப்படின்ற தகவல்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதே போல திமுக சார்பில் பார்த்தீங்கன்னா ராணி அவங்க வந்து டாக்டர் ராணி வந்து வேட்பாளராக களமிறங்கி இருக்கிற விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். தென்காசியிலுமே வந்து பாஜக கணிசமான செல்வாக்குள்ள தொகுதியாக தான் தென்காசி தொகுதியுமே இருக்கு. அந்த வகையில் தாமரை சின்னத்திலே நிற்கிறதால வந்து இது வந்து கண்டிப்பா வந்து திமுக பாஜக அப்படின்ற போட்டியா இருப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமா இருக்கு. அதே நேரம் புதிய தமிழகம் கட்சியுமே வந்து குறைத்து எடை போட முடியாது அப்படின்ற சூழல்ல எந்த மாதிரி களம் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பொறுத்து தான் வந்து பார்க்கணும். ஏறக்குறைய வந்து தமிழ்நாட்டில் பாஜக சின்னத்தில் போட்டியிடுற வேட்பாளர்கள் அனைவரும் யார், அவர்களுக்கான செல்வாக்கு எப்படி இருக்கு உள்ளிட்ட விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். மாநில பொறுப்பில் உள்ளவங்க, ஏற்கனவே வந்து மாநில பொறுப்பில் இருந்தவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற குழு தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில துணைத் தலைவர் அப்படின்னு பலருக்கு வந்து இந்த முறை வந்து பாஜக சார்பில் வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல மாநில விவசாய அணி பொறுப்பில் இருந்த ஒருவருக்கும் 2 மாவட்ட தலைவர்களுக்கும் பாஜக வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்க விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனால் எல்லோருமே வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா பாஜகவில் ஏற்கனவே அறியப்பட்ட வேட்பாளர்களாக இருந்தாலும் கூட திமுக காங்கிரஸ் கூட்டணி வலிமையா இருக்குது. அதே போல அதிமுகவுக்கு இருக்கிற வாக்கு வங்கி அப்படின்னும் போது பாஜகவுக்கு வந்து ஒரு சில தொகுதிகளை தவிர மற்ற அனைத்து தொகுதிகளிலுமே வந்து கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்கப்படுது. பாஜக வந்து அந்த 1-2 அந்த போட்டிகளுக்குள்ள பெரும்பாலும் போக முடியுமா அப்படின்றத பல தொகுதிகளில் வந்து கேள்வி எழும்பி இருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அதே வேளையில ஒரு சில தொகுதிகளில் வந்து பாஜக வாக்கு வங்கி இருக்கிற தொகுதிகளில் நல்ல ஒரு ஸ்டார் கேண்டிடேட்ஸ் களமிறங்கி இருக்கிற விஷயங்களும் நம்ம வந்து கவனிக்கணும். மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஃபிட்டான போட்டிசலி இருந்தா கான்ஃபிடென்ட்டா என்ன வேணாலும் செய்யலாம். Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.